வணக்கம், நான் Jodhidar Sasikumar. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பஞ்சாங்கத்தை பதினோரு கர்ணங்கள் இருக்கு. அந்த பதினோரு கர்ணத்தில் முதலாவது ஒரு கரணம் பவ கரணம். அந்த பவகரணத்தை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பவகரணத்தில் பிறந்தவர்கள் மிக மிக அதிர்ஷ்டசாலிகள். பவம் என்றால் சிங்கம். பவத்தினோட கிரகம் செவ்வாய். அங்காரங்கன் என அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் தான் வந்து பவத்தின் கிரகத்தினோட அதிபதி. அந்த அதிதேவதை என்று அழைக்கப்படக்கூடிய நரசிம்மர், நாமக்கல் நரசிம்மரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஜென்ரலாக எல்லாருமே சொல்றாங்க. சார், பவகரணத்தோட பலன் என்ன சார் நடக்கும்? நானும் பவகரணத்தில் பிறந்தேன் அப்படின்னு சொன்ன நடிகை பெரிய பெரிய நடிகை நடிகர்கள்லாம் பவகரணத்தில் பிறந்தாங்க. இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பவகரணம். இப்போ சமீப காலமாக ஸ்டாராக இருக்க நடிகர் சிவகார்த்திகேயனும் பவகரணம். அவர் பவகரணத்தில் பிறந்து இன்னைக்கு பெரிய ஸ்டாராக இருக்கார். நடிகர் எம்ஜிஆர் வந்து சிங்கத்தையே வளர்த்தாரு. நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து சிங்கத்தை வந்து அடாப்ட் பண்ணிட்டார். அதாவது தத்து எடுத்துட்டு வளர்க்கிறார். அதுக்கு என்ன தேவையோ அதையும் செய்கிறார். பவகரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சிறப்பானவர்கள், சிறந்தவர்கள். பதினோரு கோபம் அதிகமாக உள்ளவர்கள். சகோதரகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாயோட காரத்துவம் உள்ளவர்கள். பூமிகாரகன், இரத்தகாரகன், சகோதரகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய அனைத்து விதமான ஒரு வேகமாக இயங்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாயோட அந்த பவத்துக்கு அதிபதியாக ஆகிறான். இந்த பவத்து பவகரணத்தில் பிறந்தவர்கள் சொத்து நிறைந்தவராக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் கிரக பன்னெண்டு கட்டங்களில் நாலு இரண்டு நாலு ஏழு எட்டாம் இடங்களில் தோஷம் இருந்தாலும், செவ்வாய் கெட்டு இருந்தாலும், நீச்சமாக இருந்தாலும், வலுவிழந்து இருந்தாலும், அவர்கள் பவகரணத்தில் பிறந்திருந்தால் நரசிம்மர் வழிபாடு செய்வதன் மூலம் அவர்கள் பிரதிபலன்கள் நிறைய கிடைக்கும் அவர்கள். ஆனால் கரண நாளை வந்து இயக்கணும் எல்லாருமே. மாசத்துல எட்டு நாள் வரும் அந்த கரண நாள், மூணு நாளைக்கு ஒரு வாட்டி வரும். அந்த மரண நாளில் வந்து என்ன பண்ணணும்? நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதாவது அசைவ உணவை நிச்சயமாக தவிர்க்கணும். ரெண்டாவது, கோபப்படக்கூடாது. யாரையும் மனதளவில் நோவடிக்க கூடாது. இதுதான் வந்து ஜோதிடத்தில் வந்து சொல்றது. இந்த எட்டு நாள் ஒழுக்கமாக இருக்கணும். நான் சாமி கும்பிட்டா சரியா சார், எனக்கு நரசிம்மர் கும்பிட்டு வந்துட்டேன் காலையிலேயே, இப்போ நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்லாமா? ஏன்னா திதியில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக திதி இருக்கும். திதியில பாதி தான் கரணம். அந்த கரணத்தின் அதிபதி பவம். பவத்தின் விலங்கு சிங்கம். சிங்கம் மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு உண்டான கட்டுப்பாடோடு நம்ம இருக்கணும். நாம் சந்தோஷமா இருக்கணும். சகோதரனை துன்புறுத்தக்கூடாது. ஏன்னா அவன் சகோதரக்காரன், புரியுங்களா? சகோதரன் துன்புறுத்தக்கூடாது. ரத்தகாரகன், ரத்தகாரகன்னா அன்னைக்கு ஏதோ அடிபடாமல் பார்த்துக்கணும். ரெண்டாவது பூமிகாரகன், வீட்டிலேயோ எந்த இதுலையோ சண்டை போடாமல் பார்த்துக்கணும். இறை வழிபாடு நிச்சயமாக வழிபாடு பண்ணணும். நரசிம்மரை வழிபாடு பண்ணணும்.
அவங்கவுங்க இருக்க நாமக்கல் நரசிம்மர் தான் சார் போகணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. அங்கங்கே வீட்டாண்ட இருக்கிற நரசிம்மர் கோயிலுக்கே போகலாம். சார் எங்கள் கோயிலில் நரசிம்மரே கிடையாதுன்னு சொன்னாலும் சக்கரத்தாழ்வார் ஆழ்வார் பின்னாடி இருக்கிற நரசிம்மரையும் வழிபாடு செய்தால் மகா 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 உத்தமமான விஷயங்கள். அவன் வாழ்க்கையில நிறைய செல்வங்கள் சேர்றது. எல்லாருமே செல்வம் சேரணுங்க சார், நானும் பரிசா வசதியாக இருக்கணும், எனக்கு சொத்து சேரணும், ஏன்னா இடம் வாங்கணும், எனக்கு இடமே வாங்க முடியல ஐயா அப்படின்னா நீங்கள் நரசிம்மர் கோயிலுக்கு போங்க. ஏங்கணும், ஒரு வாட்டி எனக்கு கோயிலுக்கு போனால் சரியாயிடும் அப்படின்னு சொல்றதுலாம் ரொம்ப தவறான விஷயம். ரொம்ப கரெக்டாக நடந்துக்கணும். நீங்கள் நடந்து பாருங்க, மாதத்தில் எட்டு நாள் ஒழுக்கமாக இருந்து நீங்கள் இறைவனை வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்கள் நினைச்சதுக்கு மேலே நடக்கும். அந்த மாதம் ரொம்ப சுகம் சுமூகமாக போகும். நான் கடன் பிரச்சனை இருந்தாலும் கடன் தீரும். கர்ணநாதன்னா யார் முதல்ல தெரிஞ்சுங்க, அவர் நம்மளை காப்பா காப்பா காப்பாற்றுபவர், நம்மளை காக்கக்கூடியவர். நம்ம வீட்டில் எப்பவுமே நம்ம கூட அம்மா இருப்பாங்க. அம்மா வந்து எல்லா வேலையும் நம்ம செஞ்சிருவாங்க. நீங்கள் எல்லா வேலையும் செய்வீங்களா? உங்க துணி துவச்சி போடுறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே உங்கள் அம்மா செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு அப்புறம் த மனைவி எல்லாமே உங்களுக்கு மனைவி செய்வாங்க. அப்போ மனைவியை கூட நீங்கள் அந்த நேரங்களில் கர்ண நேரத்தில் துன்புறுத்தக்கூடாது. யாரையும் அவதூறாக பேசக்கூடாது, சீப்போ அப்படின்னு சொல்லக்கூடாது, அவங்க மனசை நோவடிச்சிடக்கூடாது. இதுதான் இந்த கர்ண வேலையில், சரிங்களா? யாருமே கடன்காரன் கூட நம்ம திட்டுவான், கடன்காரன் திட்டுவான். அந்த நேரத்தில் சார் நீங்கள் முடியாது சார், நாளைக்கு தரேன் சார், நாளைக்கு பேசலாம் சார் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடணும். அதனால் நீங்கள் இப்போ கர்ண நேரத்தில் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா இந்த நேரத்தை செல்லணும். என்னோடய கர்ண சார்ட் மாதம் மாதம் என்னோடய கஸ்டமருக்கு நான் இலவசமாக தான் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் நீங்கள் என்னோட கான்டாக்ட் நம்பரில் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் உங்களோட கர்ண நேரத்தை தெரிஞ்சுக்கலாம். இல்லை நித்ரா கேலண்டர் இது மாதிரி கேலண்டர் மூலிமா இந்த கர்ண நேரத்தை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அந்த நேரத்தில் ஒழுக்கமாக இருங்கள், இறைவனை வழிபாடு செய்யுங்கள். நல்ல விஷயம்லாம் உங்களுக்கு நான் கண் நடக்கிறத கண் கூட்டாக பாருங்கள். எல்லாருமே ராசி நட்சத்திரம் இதெல்லாம் பார்ப்பாங்க. இதே திதி திதி இருபத்தி ஏழு நாம யோகங்கள், பதினேழு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பதினோரு கர்ணங்கள். அந்த பதினோரு கர்ணத்தில் முதலாவது கர்ணம் பவகரணம். அந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் எல்லாரும் அதிர்ஷ்டசாலிகளே அப்படின்னு நம்ம சொல்லி முடிக்கிறோம். மக்கள் தங்கள் சொந்தங்கள் சூழ இன்பமாக வாழ வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.